ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆப்பிள் சாம்சங்கை ஓட ஓட விரட்டும் இந்திய பிராண்டான boAt-ன் வெற்றி கதை. ஆப்பிள், சாம்சங் உள்ளிட்ட நிறுவனங்கள் ஹெட்ஃபோன்கள், ஸ்மார்ட் வாட்சுகள் ஆகிய நவீன சாதனங்களை அறிமுகம் செய்து விற்பனை செய்து கொண்டிருந்தன. பிராண்ட் என்பதனால் இந்த கருவிகள் அதிக விலைக்கு விற்கப்பட்டன. சாதாரண மக்களால் இது போன்ற கருவிகளை வாங்க முடியாத நிலை இருந்தபோது அதே தரத்தில் நியாயமான விலையில் ஆடியோ கருவிகளை விற்பனை செய்தது மூலம் மக்கள் மனதில் இடம் பிடித்தது boAt. இந்த வெற்றியின் பின்னணியில் இருக்கும் அமன் குப்தாவின் கதைதான் இது. யார் இந்த அமன் குப்தா? அமன் குப்தா சாதாரண குடும்பத்தில் பிறந்து டெல்லி பல்கலைக்கழகத்தில் பிகாம் பயின்றவர். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சிஏ முடித்த அமன் குப்தா இந்தியாவில் இளம் வயதிலேயே சிஏ முடித்தவர் என்ற பெருமையை பெற்றார். பின்னர் சிட்டி பேங்கில் துணை மேலாளராக சேர்ந்து இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வரை பணியாற்றினார். பின்னர் அந்த வேலையை விட்டு தந்தையுடன் தொழிலில் இணைந்தார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்தியன் ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸில் எம்பிஏ படிக்கும் வாய்ப்பு கிடைக்கவே அதை பயன்படுத்தி கொண்டார். பின்னர் பல்வேறு நிறுவனங்களில் உயர் அதிகாரியாக பொறுப்பு வகித்த அவருக்கு சமீத் அசோக் மேத்தாவின் நட்பு கிடைத்தது. இருவரும் இணைந்து இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு இமேஜின் மார்க்கெட்டிங் சர்வீஸ் என்ற boAt-ன் தாய் நிறுவனத்தை நிறுவினர். இதிலிருந்துதான் boAt உதயமானது. ஹெட்ஃபோன்கள், ஸ்மார்ட் வாட்ச்கள், ஸ்பீக்கர்கள் போன்றவற்றை சாமானிய மக்களும் வாங்கி பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் உருவானதுதான் boAt. குறிப்பாக இளைஞர்களுக்கு பிடித்த ஸ்டைலான ட்ரெண்டான ஆடியோ சாதனங்களை உருவாக்க வேண்டும் என்பதை இலக்காக கொண்டு இந்த நிறுவனத்தை நிறுவினர். பெரிய பெரிய பிராண்டுகளுடன் போட்டியிட வேண்டும், தரமான பொருட்களாக இருக்க வேண்டும், விலையும் நியாயமானதாக இருக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட சவால்களை கடந்து இளைஞர்கள் மனதில் boAt-ஐ ஒரு லைஃப் ஸ்டைல் பிராண்டாக நிறுத்தினர். புதுமை, அர்ப்பணிப்பு மற்றும் தோல்விகளில் இருந்து பாடம் கற்றுக்கொள்வது இது அமன் குப்தா boAt எனும் மிகப்பெரிய பிராண்டை மக்கள் மனதில் கொண்டு சேர்க்க உதவிய ஃபார்முலாக்கள். குறுகிய காலத்திலேயே இந்திய சந்தையில் boAt brand பொருட்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. இந்த குறிப்பிட்ட பொருட்களுக்கான சந்தையில் boAt-ன் பங்கீடு நாற்பத்தி எட்டு சதவீதம் ஆகும். மாறிவரும் வாழ்க்கை முறை விருப்பங்களுக்கு ஏற்ற உயர்தர ஆடியோ சாதனங்கள் வழங்கி இளைஞர்களை ஈர்ப்பதுதான் இவர்களின் நோக்கம். சமூக வலைதளங்கள், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பிரபலங்களை பிராண்ட் தூதர்களாக மாற்றியது ஆகியவற்றுக்கெல்லாம் பின்னணியில் இருப்பதுதான் அமன் குப்தா தான். அமன் குப்தா இந்தியாவின் இளம் தொழில் முனைவோர்களில் குறிப்பிடத்தகுந்த நபராக அறியப்படுகிறார். பல்வேறு ஸ்டார்ட் அப்களில் முதலீடு செய்து புதிய தொழில் முனைவோர்களையும் உருவாக்கி வருகிறார்.